திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு, அதிகாரம் பொருள் செயல் வகை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறாம் நாள் அயர்லாந்து நாட்டில் பிறந்தவர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா. அவரது தந்தை மது பழக்கத்திற்கு அடிமையானதால் குடும்பம் வறுமையில் வாடியது. வீட்டு வாடகைக்கு கூட பணம் கொடுக்க முடியாமல் கடற்கரையோரம் ஒரு ஓட்டை படகில் சில நாட்கள் வசித்தனர். குடும்பத்தின் வறுமை நிலைமைக்கு தந்தையின் குடிப்பழக்கம்தான் காரணம் என்பதை பிஞ்சு வயதிலேயே உணர்ந்த பெர்னார்ட் ஷா தனது வாழ்நாளில் மதுவை தொடுவதில்லை என்று உறுதி பூண்டார். பத்து வயது நிறைவதற்குள் பைபிள் முதல் ஷேக்ஸ்பியரின் நாடகம் வரை நிறைய புத்தகங்களை வாசித்து முடித்தார். பதினைந்தாவது வயதில் வேலை பார்க்க தொடங்கி இருபதாவது வயதில் இங்கிலாந்து வந்து நிறைய எழுதத் தொடங்கினார். தன்னுடைய எழுத்துக்களை ஆர்வத்துடன் பத்திரிகைகளுக்கு அனுப்புவார். ஆனால் அனுப்பப்பட்ட வேகத்திலேயே அது திரும்பி வந்துவிடும். அவருடைய எழுத்துக்களை பதிப்பிக்க எந்த பதிப்பாளரும் முன்வரவில்லை. அந்நிலையில் எந்த சராசரி எழுத்தாளனும் சோர்ந்து போயிருப்பார். ஆனால் தன் எழுத்தின் மீது பெரும் நம்பிக்கை கொண்ட அவர் தொடர்ந்து பத்திரிகைகளுக்கு அனுப்பி கொண்டே இருந்தார். அவரது முயற்சி வீண் போகவில்லை. அவரது படைப்புகள் அச்சேறியதுமே அனைவரிடமும் அமோக வரவேற்பை பெற்றது. வெகு விரைவில் புகழின் உச்சிக்கு சென்றார். அவருடைய படைப்புகளுக்கு ஒரு சொல்லுக்கு இவ்வளவு தொகை என்று கணக்கிட்டு சன்மானத்தொகை வழங்கப்படும் நிலை ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, அவர் என்ன பேசினாலும் செய்தாலும் அது பத்திரிகைகளில் செய்தியானது. பெரும் வசதி படைத்தவரானார். இசை மற்றும் நாடக விமர்சனங்களையும் எழுதத் தொடங்கினார். பின்னர் நாமே ஏன் நாடகங்களை எழுதக்கூடாது என்று எண்ணி பல நாடகங்களையும் நாவல்களையும் எழுதத் தொடங்கினார். அவரது பல படைப்புகள் மேடைகளில் அரங்கேறின. நாடகங்களில் அவர் கூறிய கருத்துக்களை கேட்டு அவர் இங்கிலாந்தின் பிளேட்டோ என்று வர்ணித்தது இலக்கிய சமூகம். தனது கடைசி நிமிடம் வரை படிப்பதையும் எழுதுவதையும் கைவிடவில்லை.
உழைத்து உழைத்து அவரது செல்வம் பன்மடங்கு கூடியது. அவரின் மதிப்பும் பல மடங்கானது. பொருள் இல்லாதவரை எல்லாரும் இகழ்வர், செல்வரையோ எல்லாரும் பெருமைப்படுத்துவர் என்பதை இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உழைப்பில்லாத சோம்பல் வறுமை, உழைப்பினால் செல்வம் பெருமை.